ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் இந்த தேவனுடைய வார்த்தையோடு கூட உங்களை சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலிருந்து 30ஆம் வசனம் வரைக்கும் நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். யோவான் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நான் ஜலத்தினாலே ஞானஸ்தானம் கொடுக்கிறேன், நீங்கள் அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவிலே நிற்கிறார். அவர் எனக்கும் பின்வந்தும் என்னிலும் மேன்மையுள்ளவர். அவருடைய பாதரட்சையின் வாரை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரன் அல்ல என்றார். இவைகள் யோர்தானுக்கு அக்கறையிலே யோவான் ஞானஸ்தானம் கொடுத்த பெத்தாபராவிலே நடந்தன. மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வரக்கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து நிற்கிற தேவ ஆட்டுக்குட்டி, எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் எனக்கு முன்னிருந்தபடியால் என்னிலும் மேன்மையுள்ளவர் என்று நான் சொன்னேனே, அவர் இவர்தான். கிறிஸ்துவுக்குள் எனக்கு பிரியமானவர்களே, பாருங்க, யோவான் இங்கு அவரை யார், யோவானை பார்த்து நீங்க யாரு, நீர் யார் என்று ஒரு பரிசேய கூட்டத்தை ஆசாரியர்களும் வேதப்பாரர்களும் அனுப்பிவிட்டாங்க. அந்த அவர்கள் வந்து யோவானிடத்துல நீர் யார் என்று கேட்டபோது யோவான் சொல்றார், நான் தீர்க்கதரிசியும் இல்லை கிறிஸ்துவும் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப நீங்க கிறிஸ்துவும் அல்ல தீர்க்கதரிசியும் அல்ல எலியா அல்ல, அப்ப நீங்க யாரு அப்படின்னு கேட்டதுக்கு யோவான் ஸ்நானகன் அவர்களுக்கு பிரதியுத்தரமா சொல்றாரு, நான் தண்ணியில தான் ஞானஸ்தானம் கொடுக்கிறேன் மனம் திரும்பி வருகிறவர்களுக்கு, ஆனா நீங்க அறியாதிருக்கிற ஒருவர் உங்கள் நடுவுல நிற்கிறார். அப்படி அவர் எனக்கு பின் வந்தாலும் என்னை விட மேன்மையுள்ளவர், அவருடைய பாதரட்சையினுடைய வார அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரம் அல்லன்னு சொல்றாரு. யோவான் கிட்டதான் நீங்க யாருன்னு யாருன்னு கேட்கிறாங்க. ஆனா யோவான் தன்னை தாழ்த்தி கிறிஸ்துவை அங்கு மகிமைப்படுத்துகிற ஒரு காரியத்தை நாம பார்க்கிறோம். உண்மையை உண்மையா சொல்றாரு. அது மாத்திரம் இல்ல, யோவான் வந்த நோக்கத்தை அவர் சரியாக அவர் நிறைவேற்றுகிறார் என்பதை நேற்று தினத்துல நம்ம பார்த்தோம் விளக்கமாக. அது மாத்திரம் இல்ல, கிறிஸ்துவின் மேன்மையை இங்க கரெக்டா அவர் காண்பித்து கொடுக்கிறார். நீங்க அறியாதிருக்கிற ஒருவர் உங்க நடுவுல தான் இருக்கிறாரு, ஆனா நீங்க இன்னும் அவரை அறியவில்லை. அவரு தான் யாரு, அவர் என்னிலும் மேன்மையுள்ளவர் என்று சொல்லி யோவான் இயேசுவை குறித்து சொல்லுகிறார். இயேசுக்கும் யோவானுக்கும் இன்னும் எந்த இன்ட்ராக்ஷன்ஸும் இல்லை, அவர் கிட்ட வரல. ஆனாலும் யோவான் தனக்கு தேவன் வெளிப்படுத்தினபடி இயேசுவை குறித்து கிறிஸ்துவை குறித்த மேன்மையை ஜனங்களுக்கு முன்னறிவிக்கிறவனாக, ஒரு முன்னோடியாக அவன் காணப்பட்டான் என்பதை பார்க்கிறோம். தன்னை தாழ்த்தி கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற ஒரு சுபாவம், தன்னை தாழ்த்தி கிறிஸ்துவை முன்னிலை நிறுத்துகிற ஒரு சுபாவம். பாருங்க, லூசிபர் ஒரு பிரதான தூதனாய் இருந்தாலும் ஏன் அவன் தள்ளப்பட்டான்? இன்றைக்கு ஒரு சத்துருவாய் அவன் இருக்கிறான். ஏன் மாறினான்னா, அவனுக்கு உள்ளாக வந்த பெருமை, அவன் தேவனை விட தான் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை அவன் உயர்த்தினதுனாலதான் இந்த ஒரு நிலைமை அவனுக்கு வந்தது. அப்போ தள்ளப்பட்ட தூதனாக மாறினான். புரியுதா? அப்போ நாமும் நம்முடைய வாழ்க்கையில இந்த சுபாவம் மிகவும் முக்கியமானதா இருக்கிறது. நாம் ஆண்டவர் நமக்கு என்ன மேன்மையை கொடுத்தாலும், ஆசீர்வாதங்களை கொடுத்தாலும், நமக்கு எந்த உயரத்துக்கு நம்மை கொண்டு போனாலும் ஒண்ணு மட்டும் தெரிந்திருக்கணும், நாம் எல்லாமே நாம அவருடைய பலத்தினால, அவர் தந்த கிருபையினால, அவருடைய சுத்த கிருபை மாத்திரம்தான் நம்முடைய வாழ்க்கையில நம்மை இந்த அளவுக்கு கொண்டு வந்து வைத்திருக்கிறது என்றதை நாம் என்ன செய்யணும், எப்பொழுதுமே மனதில் வைத்திருக்க வேண்டும். அதை குறித்து பெருமையோ, நமக்கு இருக்கிற காரியங்கள், என்னால் நான் என்ற எண்ணம் அந்த இடத்துல நம்ம வந்துடக்கூடாது. வரும்பொழுது நாம தேவனுக்கு எதிராய், கர்த்தர் நமக்கு எதிராய் இருப்பார் என்பதை நாம பார்க்கிறோம். பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறார். அப்ப இந்த இடத்துல யோவான் ஸ்நானனுடைய சுபாவம் தன்னை தாழ்த்தி கிறிஸ்துவை வெளிப்படுத்துகிற ஒரு சுபாவம், அதே நம்ம பார்க்கிறோம். மறுநாளில யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வருகிறதை குறித்து அவர் சரியாக இனம் கண்டு கொண்டு சொல்லுகிறார், இதோ இவர்தான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டி, எனக்கு பின்னாடி ஒருத்தர் வராருன்னு நான் சொன்னேன் இல்லையா, இவர்தான், அவர் எனக்கு முன்னிருந்தவர், முன்னிருக்கிறவர், என்னிலும் மேன்மையுள்ளவர், அவர் இவர்தான் அப்படின்னு சொல்லி இந்த தேவ ஆட்டுக்குட்டியை அடையாளம் காண்பித்து கொடுக்கிறார். நாம் மற்றவர்களுக்கு யாரை அடையாளம் காண்பித்து கொடுக்கிறோம்? நம்மையா அல்லது நமது காரியங்களையா, நமது மேன்மையா? அல்லது நாம ஒவ்வொரு முறையும் மற்றவர்களுக்கு கிறிஸ்துவை, நமக்குள்ளாய் வாழுகிற கிறிஸ்துவை அடையாளம் காட்டி கொடுக்கிறோமா? நாம் ஒரு மீடியேட்டரா, மத்தியஸ்தராக இருந்து நாம் இந்த இருளில் இருக்கிற ஜனங்களுக்கு நாம ஒளியானவரை நாம் காண்பித்து கொடுக்கிறோமா? அல்லது நம்ம முன்பாக நிறுத்தி நம்ம மேன்மைப்படுத்தி கொள்ளுகிறோமா? நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் பெருகணும், கிறிஸ்துவே என்னில் நிலைத்திருக்கணும், மேன்மைப்படணும் என்கிறதான ஒரு எண்ணமும் சிந்தையும் நமக்கு வேண்டும் என்று இந்த காலை வேளையில ஆவியானவர் நம்மோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, இந்த நாளையில நாம கேட்ட இந்த சத்தியத்தின்படி வாழ நம்மை அர்ப்பணிப்போமா? எங்கள் அன்பின் தெய்வமே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த இந்த காரியங்களுக்காக ஸ்தோத்திரம். யோவான் எப்படி தன்னை தாழ்த்தி கிறிஸ்துவை வெளிப்படுத்தினாரோ, நாங்களும் உம்மை மேன்மைப்படுத்த எங்கள் வாழ்க்கையில, எங்கள் செய்கையில, எங்கள் சொல்லில, எங்கள் நடைமுறையில எல்லாவற்றிலும் கிறிஸ்துவை மேன்மைப்படுத்த கர்த்தர் நீர் கிருபை தாரும் ஆண்டவரே, நீர் உம்மை நீர் வெளிப்படுத்தும் என்று சொல்லி நாம அவரிடத்துல நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தோமே ஆனால் இந்த யோவானை போல நம்மை மேன்மைப்படுத்த அவர் வல்லவர், உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஆமென். அவருடைய பரிசுத்த நாமத்துக்கே மகிமை உண்டாவதாக. ஆண்டவரே, நீர் வழி நடத்தும், பலப்படுத்தும். துதிகன மகிமையாவும் உமக்கு செலுத்தி என் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.